வணக்கம். செல்வகுமாரின் கோடை மழை குறித்த ஆய்வறிக்கை, அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை. 2025 பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்க, சுமத்ரா தீவருகே காற்று சுழற்சி நீண்ட காலமாகவே நீடித்துக் கொண்டிருக்க, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வுகள் இருந்து கொண்டு குளிரலையை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கிற காரணத்தினாலே இரவு நேர குளிர் 15 டிகிரியிலிருந்து இப்பொழுது சற்று குளிர் குறைந்து 16-17 டிகிரி வரை உயர்ந்திருக்கிற நிலையில, குறைந்தபட்ச வெப்பநிலை சற்று உயர்ந்திருக்கிற நிலையில பகல் வெப்பம் தொடர்ந்து உயர்ந்திருக்கிறது. காரணம் உயரழுத்தம். ஆனால் இந்த உயரழுத்தத்தால் உயர்ந்திருக்கக்கூடிய உயர் வெப்பம் 35-36 டிகிரி செல்சியஸ் மட்டுமே. இது தமிழ்நாட்டில் திருப்பத்தூர், வேலூர், ஈரோடு, பரமத்தி வேலூர் மற்றும் கரூர் பரமத்தி இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டுமே இந்த அதிகபட்ச வெப்பம் நிலவுகிறது. சேலம் வரைக்கும் கூட, சேலம் நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, ஈரோடு மாவட்ட காவிரி கரையோர பகுதி, கரூர் மாவட்ட காவிரி கரையோர பகுதிகள், இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அதிக வெப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வெப்பமும் 36 டிகிரி, 37 போனாலும் இந்த வெப்பம் உடலுக்கு எந்தவித அசௌகரியத்தையும் ஏற்படுத்தாது. அதாவது 35 டிகிரி செல்சியஸ் என்பது 95 டிகிரி ஃபாரன்ஹீட், 36 டிகிரி செல்சியஸ் என்பது 96.8 டிகிரி ஃபாரன்ஹீட், 37 என்பது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். நம்முடைய உடலுக்கு ஏற்ற உகந்த வெப்பம் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். இதுவரைக்கும் நாம் ஏற்றுக்கொள்ளும். அதற்கு மேலே போனால்தான் அசௌகரியம் தெரியும். அப்படி போனால் அது 38 டிகிரி, அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட். அது எட்டாது. அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். இதே நிலை இப்பொழுது இருக்கக்கூடிய இதே வெப்பம் தொடரும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 32 33 டிகிரி தான் இருக்கிறது. உள்ளே மட்டும் ஒரு சில இடங்கள்ல இப்படி உயர்ந்திருப்பது அச்சமும் பீதியையும் ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் இருக்கிறது. இரவு நேரத்தில் குளிர் நிலவுகிற காரணத்தினாலே பொழுது விடிந்ததும் வெயில் உயரும் பொழுது அது நம் உடம்பு வெப்பம் அதிகம் போல் உணர்த்துகிறது. உணரும் வெப்பம் மட்டுமே அதிகமாக இருக்கிறது. சராசரிக்கு 1 டிகிரி கூடுதலாக இருந்தாலும் எந்தவித அனல் காற்றுக்கும் இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை.
ஆக 100 டிகிரிக்கு குறைவாக, அதுவும் 37 டிகிரி 98.6 டிகிரிக்கு மேல் இப்பொழுதைக்கு இந்த பிப்ரவரியில் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அந்த வெப்பம் கூட 24ஆம் தேதி வரை தான். இன்றைக்கு தேதி கூட 21 ஆகிவிட்டது. இன்னும் 3 நாட்களுக்குத்தான் இந்த வெப்பம். அதற்கு பிறகு காற்று சுழற்சி இலங்கையை நெருங்க போகிறது. 24ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு, 25ஆம் தேதியிலிருந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு, 26ஆம் தேதி கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு மழை தொடக்கலாம், தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை. 27ஆம் தேதி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு. 28ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கே மழை வாய்ப்பு. மார்ச் 1, 2, 3, 4 தேதிகளிலே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவு முதல் கனமழை வரை ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஓரிடங்கள்ல மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக 24ஆம் தேதிக்கு மேல் கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே ஏறும் என்பதனால 25க்கு மேல் கண்டிப்பாக 26, 27, 28 எல்லாம் வெப்பம் மிகவும் குறைந்து மேகமூட்டம் மழைக்காலம் போல் ஒரு வானிலையை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. ஆக வெப்பத்திற்கு காலம் இந்த பிப்ரவரியில் இன்னும் 4 நாட்கள் மட்டுமே. பிப்ரவரி இறுதி நாட்கள் மழைக்காலம் போல் இருக்கும். பிப்ரவரி இறுதி நாள் 28ஆம் தேதி உறுதியாக மழைக்காலம் போல் இருக்கும். மார்ச் 1, 2, 3, 4 தேதிகள் மழைக்காலம் போல் இருக்கும். மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்தாலும் மழை வாய்ப்பு என்பது எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நிகழ்வு எந்த அளவிற்கு ஏறி வருகிறதோ அந்த அளவிற்கு மழை பொழிவு உடனடியாக வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு எட்டி பிடிக்கும். தாமதம் அடைந்தாலும் எட்டி பிடிக்கும். 28லேயே எட்டி பிடிக்குமா அல்லது மார்ச் 1, 2 எட்டி பிடிக்குமா என்பதுதான் இப்பொழுது வினா. அதாவது இலங்கை கடந்து தென் தமிழகம் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்தால் டெல்டா, தென் தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் மழை இருக்கும். சற்று ஏறி வந்தால் வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கு அதிக மழை இருக்கும். ஆனால் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளிலே கனமழை எதிர்பார்க்கலாம். அதன் தொடக்கம், மன்னிக்கவும், மார்ச் 1, 2, 3, 4 தேதிகளிலே மழை எதிர்பார்க்கலாம். அதன் தொடக்கம் பிப்ரவரி 26லிருந்து மேகம் சூழ்ந்து குழப்ப வானிலை, தூறல் வானிலை எல்லாம் தொடக்கம். 27 கண்டிப்பாக மழை, ஆங்காங்கே கடலோரத்தில் நனைக்கும் மழைகள் இருக்கும். 28 மிதமானது முதல் சற்று கனமழை கடலோரமும் உள்ளே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் எல்லாம் தொடங்கிவிடும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டு அறுவடையை மேற்கொண்டு தங்களுடைய அறுவடை தானியங்களை, முதிர்ந்த அறுவடை தானியங்களை பக்குவமாக அறுவடை செய்து விற்பனை செய்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த தேதியில் முதிராத நெல் தானியங்களுக்கு பதட்டமோ அவசரமோ பட தேவையில்லை. 26க்கு மேல் குழப்பம் வந்துவிடும். ஆனால் 28 தான் பரவலாக மழை இருக்கும். நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது 28ஆம் தேதி வரை அறுவடை செய்யலாம். ஆனால் இடையே குறுக்கீடுகள் இருக்கும். 27, 28 மழைகள். ஆகவே நனைத்து விட்டால் நிறுத்திவிட வேண்டியதுதான். உலர்ந்து விட்டால் அறுவடைக்கு வாய்ப்பு சூழ்நிலை ஏற்பட்டால் அறுவடை செய்யலாம். மீண்டும் இந்த சுற்று மழைக்கு அடுத்த இடைவெளி என்பது 26ஆம் தேதி, சரி மணி 26லிருந்து 5ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுத்த பிறகு மார்ச் 5லிருந்து உங்களுக்கு இடைவெளி மார்ச் 11ஆம் தேதி வரை. ஆக அதில் ஒரு 5-6 நாட்கள் இடைவெளி கிடைக்கும். ஆகவே அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். அச்சமோ பீதியோ தேவையில்லை. இருந்தாலும் அதற்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. மார்ச் 12லிருந்து 18 வரை, மார்ச் 12லிருந்து 18 வரை ஏதேனும் 3 நாள் இதை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சற்று வலுவான நிகழ்வாக வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மார்ச் மத்தியில் வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு முன் வரக்கூடிய அந்த நிகழ்வு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21 நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு வளிமண்டலம் முழுமையாக சாதகம் கொடுத்துவிடும். உயரழுத்தம் என்பது விலகி போய்விடும். தாழ்வழுத்தம் என்பது முன்னேறி வருவதற்கு சாதகம் ஏற்படும் என்பதனால மார்ச் இறுதி வாரத்தில் நல்லதொரு மேலும் ஒரு சுற்று மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மார்ச் 1, 2, 3, 4 பிப்ரவரி 28 4, 5 தேதியில் ஒரு சுற்று மழை, மார்ச் 12, 13, 14, 15 ஒரு சுற்றுமழை, மார்ச் 22, 23, 24, 25 ஒரு சுற்றுமழை இருக்கும். இது ஓரிரு நாள் பின்னுக்கு போகலாம். ஆனால் நான் அதாவது 22 ஏற்கனவே நாம் 22 என்று சொல்லியிருந்தோம். 3 நாள் தள்ளி போய் இருக்கிறது. ஆகவே 25லிருந்து தொடங்கும் என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி ஓரிரு நாள் தள்ளி போகலாமே தவிர, ஆனால் நாம் முன்னேற்பாட்டுக்காக திட்டமிட்ட வேளாண்மைக்காக நாம் வானிலை கூட இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் தங்களுடைய நெல் தானியங்களை திட்டமிட்டு மூடி பாதுகாத்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.